அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளியினுடைய அற்புதமான kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். ஓம் சுடுகாட்டு காளிய நமக, ஓம் மயான காளிய நமக, ஓம் சுடுகாட்டு காளிய நமக, மயான காளிய நமக. இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல நல்ல செல்வங்களும் ஆரோக்கியமும் ஆயுளையும் கொடுக்கட்டும் என்று இந்த காளி தாய்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பெண் ஆணுக்கு அடிமையா, ஒரு ஆண் நபர் ஒரு பெண்ணுக்கு அடிமையா, காலம் முழுவதும் ஆயுள் உள்ள வரைக்கும் அந்த பெண்ணு இந்த ஆணுக்கு அடிமை, என்ன சொன்னாலும் கேட்கறது. இந்த பெண் இந்த ஆணுக்கு அடிமையா இருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம்? நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வசியம் பண்ணி கொடுத்தீங்க சாமி, ஓகே, ஆனா நம்ம ரொம்ப சில பேர் அடிமையா இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த பெண்ணு வந்து நம்ம கிட்ட அடிமையா இருக்கணும், இந்த ஆணு வந்து நம்மகிட்ட அடிமையா இருக்கு. என்ன சொன்னா, சாப்பிடணும்னா ஃபோன் பண்ணணும், வெளியில போகணும்னா ஃபோன் பண்ணணும், எங்க இருக்கான்னா ஃபோன் பண்ணணும், கேட்காம போ. இந்த மாதிரி உள்ள சமாச்சாரத்துக்கு ஒரு அற்புதமான வசிய தைலம் இருக்கு. இதை நான் சொல்றேன், ரெடி பண்ணிக்கங்க. பெண் அண்டங்காக்கா, அது ஆனா பெண்ணா எனக்கு எப்படி சாமி தெரியும்? நரிகுறவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. அது தலையில கொஞ்சம் கனமா இருந்துச்சுன்னா அது ஆண் காக்கா, அதனுடைய தலை கொஞ்சம் சிறிதா இருந்துச்சுன்னா அது பெண் காக்கா. அண்டங்காக்கா தான் வேணும். அந்த அண்டங்காக்காயை நீங்க சுட்டோ இல்ல வேற ஏதேனும் வலைகள் விரிச்ச பிடிக்கக்கூடாது. தானா இறந்த காக்கா. உதாரணத்துக்கு எருத்து கம்பியில உக்காந்துக்கிட்டு மெயின் கம்பெனியில அதோட மூக்கை வச்சுச்சுன்னா அடிபட்டு இறந்தோம். கரண்ட் கம்பியில டப்புன்னு கீழே விழுந்தோம். காக்கா இறக்குறது பார்க்கறது ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரி ஏதேனும் குஞ்சிகள் இல்லை எதுலையாவது சிக்கி இல்லை கரண்டில் அடிபட்டு இல்லை வண்டி வாகனத்தில் அடிபட்டு இறந்து கிடக்கிற காக்கா. உங்களுக்கு நேரங்காலங்கள் நல்லா இருந்து இந்த காணொளி உங்கள் கண்ணில் தென்பட்டு அந்த காக்காவும் கிடச்சிச்சின்னா நீங்கள் வசியத்தில் உங்கள் ஜெயிக்க ஆள் இல்லைன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட காக்காவை எடுத்துக்கிட்டு வந்து 1 லிட்டரு நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், ஒரு இரும்பு சட்டியில் மண்ணால் செய்யப்பட்ட அடுப்பு மேலே வச்சு விறகு மாவிறகு பச்சை கற்பூரத்தால் தீயிட்டு அந்த மாவிறகால் எரித்து அந்த நல்லெண்ணெயை நல்லா கொதி வர்ற நல்லா சூடானதுக்கு பிறகு இந்த காக்காயை அதில் போடுங்க. முழுசாக ரெக்கையோடைய. ஒன்று உரிக்கணும், கட் பண்ணணும், குடல் எடுக்கணும்னாலும் அவசியம் இல்லை. முழு காக்காவையும் அதில் போடுங்க. அந்த விறகு எரிய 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 என்ன அப்படியே கரைஞ்சி வந்துடும். எப்படி கரைஞ்சி வந்துடும். அதோட தலைப்பகுதி காலில் உள்ள எலும்பு மட்டும் கரையாது, கொஞ்சம் துணுக்குகள் கிடக்கும். மித்தபடி அதனுடைய குடல், அந்த உருவம், அந்த உடம்பு, சதை, மற்ற விஷயங்கள், கண்ணு, மூக்கு, காது, குந்தா, எல்லாம் கரைஞ்சி வந்துடும். அந்த எண்ணெயும் கருப்பு கலரில் அப்படியே கொஞ்சம் திக்னஸாக அப்படியே நெய் அப்படியே ஒரு தைலம் மாதிரி வர ஆரம்பிச்சு. அந்த எலும்பு, தலை இதுகள் மட்டும் கரையாமல் இருக்கும். சரியா? ஆறுனத்துக்கு பிறகு ஒரு டப்பாவில் ஊற்றி ஒரு வாழை. அதான் இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு தான் இதை செய்யணும். காக்கா கிடைச்சிருச்சு, பௌர்ணமி அன்னைக்கு அந்த காக்கா கிடைக்கணும். முத நாள் பக்குவப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் எறும்புரும்பெல்லாம் தின்னு வாடை கொடுக்க ஆரம்பிச்சிடும். பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சால் விசேஷம். ஒரு டப்பாவில் ஊற்றி அதை போட்டு மூடி ஒரு வாழை போட்டு அந்த வாழலையில் அந்த டப்பாவை வச்சு தேங்காய், பழம், ஊதுபத்தி, வத்த, மல்லிப்பூ, ஸ்வீட்டெல்லாம் வச்சு ஓம் ஸ்ரீம் ரீம் நமசக்தி விநாயக சர்வகர கர்த்தர சர்வவிக்ன பிரசன்னமாய சர்வராஜ வஜீகரண சர்வஜனாதன திருவிசேஷாகுரசனாய அரும்பட் சுவாக ஒரெங்கிலிவா குரகலிவா நசிமசிவா கும்பட் சுவாக அறிவோம் கனகமுடி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் அகோர குட்டி சாத்தான் ஆவடு கல்லெடு எதிர்த்த பேரு மீது போடு தீயடு பேயடு நான் நினைத்த பேரு மீது போடு இரக்கம் பாராதே என்ன நினையாதேன் பேரை தெரிவிக்காதே சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாக அரகரை பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவசிவ அம்பிகை துணையே ஓம் நம பகவதே உத்தண்ட பகவதே உரித்தேரி குழந்தைய வாவா உயிரனும் மண்ணும் முகமானதாய வாவா ஒரு கையில் பந்தும் ஒரு கையில் செம்பும் ஒரு கையில் சூலமும் இப்படி பல பல காரண காட்சிகள் காட்டும் காரண விளையாடும் காரண குரலிய வாவா குரலிய வாவா நன்னினத்து புஷ்பம் பொன்காசி புதலமைக்க புதுமை காட்ட தன் கையால் எடுத்து என் கையில் தருவாஷா தங்ககாசுனுடைய சிங்காரம் சிறுவேல் விழையும் மகான் விரிப்பும் அதன்மேல் விரும்பும் பொற்காவிடையும் பூமாலை சூடும் ஆகாய சிங்காதனத்திலிருந்து வாவாதாய வராது இருந்திராதே வந்து என் முன் நின்று என் சொல் கேட்டேன் வசமான இருக்க சுவாக. ஐங்குலோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமகா ருந்தே ருந்தினி நமகா ஜம்பே ஜம்பினி நமகா மோகே மோகினி நமகா சம்பே சம்பினி நமகா சர்வ துஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வஷாம் சர்வாக்தித்த சக்துரு முககதி சிவே ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் விஷயங்களும் டக டக குமஸ்திராயப்படு.
எந்நாட்டாருக்கு இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனை போற்றி. ஓம் யட்சனி ஓங்கார யட்சனி மலையாள கர்ண யட்சனி சந்திரகலா ரூபிணி ராஜவசிகரணி வசிவசி என் காதில் பேச வாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாதா யாகாதி அமைமுனே ஹக்கியும் யாப்பாஜ சாப்பர்யாகுதா பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரஜதாய பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் கமதெனவே ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த மாதிரி மந்திர உச்சாரணம் பண்ணி அந்த தைலத்துக்கு உரு கொடுத்து ஒரு சிட்டிக்கு சும்மா கொஞ்சமாக மோதிர விரலால் எடுத்து ஒரு பெண்ணில் ஒரு ஆண் தடவுனால், ஒரு பெண் ஆணுக்கு தடவுனால் சோலி முடிஞ்சிச்சு. காலத்துக்கு எனக்கு அன்பு, பாசம், காதல், நேசம், காம சிந்தனைகள், இல்லற வாழ்க்கை இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம், புதுமண தம்பதி வாழ்க்கை. தலையில தடவ முடியாது சாமி, செருப்புல, துணியில, வண்டியில, வாகனத்துல ஓகே. போட்டோ சும்மா தடவி விடுங்க. போட்டோ உங்க போட்டோவில் கொஞ்சம் தடவி, அவங்க போட்டோவில் கொஞ்சம் தடவி, ரெண்டையும் ஒட்டி நூலை போட்டு கட்டி அப்படி தூக்கி வீச வேண்டியதான். பட்டைய கலப்பு வசியத்துக்கு அப்படி ஒரு சக்தி இந்த தைலத்துக்கு. ரெடி பண்ண முடியல, உங்ககிட்ட இருக்கா? இருக்கு, தாராளமாக வாங்கிக்கலாம். தைலத்தை வாங்கி உங்கள் போட்டோவில் கொஞ்சம் போல், பெண்ணோட போட்டோவில் கொஞ்சம் போல், ரெண்டையும் ஒட்ட வேண்டியதான். ரெண்டு இதுலேயும் போட்டா தைலத்தை தடவி இப்படி ஒட்ட வேண்டியது. ஒட்டு நூலை போட்டு கட்டி எங்கனாலும் தூக்கி எறிய வேண்டியதான். 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ராக்கெட்டில் அப்படி ஸ்பீடாக வேலை செய்யும். சரியா? சந்தேகம்னா ஃபோன் பண்ணுங்கள், தேவைன்னா ஃபோன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.